ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபார்ட்டி ஃபோர் நவம்பர் எயிட்டீன்கான எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் மார்னிங் சாங் போடுறாங்க. எல்லாரும் சூப்பராக டான்ஸ் ஆடி முடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வீக்லி டாஸ்க்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி பண்ணுற வேலைங்களே வந்துட்டு டாஸ்க்காக வந்து வச்சுருக்காங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேயே வந்துட்டு இதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த டீம் பிடிச்சிருக்கோ அதில் நீங்கள் வந்துட்டு செ இது பண்ணிக்கலாம். இதுதான் எனக்கு வரும், இதை வச்சு நான் வந்துட்டு இதில் பெருசாக வந்துட்டு நான் ஷைன் ஆவேன் அப்படின்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. டாஸ்கோட பேர் சோறு மாப்பு சோப்பு அப்படின்றது தான் டாஸ்கே. ஃபஸ்ட்டு வந்துட்டு கிச்சன் டீமுக்கு பேர் வந்துட்டு சாம்பார் ஸ்குவாட்ஸ் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அதில் வந்துட்டு வெசில் வாஷிங் ப்ளஸ் கிச்சன் அந்த குக்கிங் இது எல்லாமே செய்யணும். யார் சாப்பாடு கேட்டாலும் உடனே வந்துட்டு சாப்பாடு செஞ்சுட்டு போய் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை அவங்க கையில் கொடுக்கணும். அதே மாதிரி வெசிலெல்லாம் கூட வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுக்கணும். அதுதான் அவங்களோட டாஸ்க். மாப் மாப் மாயாவிஸ் அந்த டீம் வந்துட்டு என்டர்டைன்மெண்ட்டும் வீடெல்லாம் க்ளீனாக வச்சுக்கிறதும் அது ரெண்டும் அவங்க வந்துட்டு பார்த்துக்கணும். அடுத்ததாக ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ் அவங்க வந்துட்டு லிவிங் ஏரியா அந்த இங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் வந்துட்டு க்ளீனாக வச்சுக்கணும். அதே மாதிரி பாத்ரூம் வந்து ஏரியா வந்துட்டு க்ளீனாக வச்சுக்கணும். லிவிங் ஏரியாவில் ஒரு ப பெல் இருக்கும். அந்த பெல்லை அடிச்சுட்டு பாத்ரூம் போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு ரெட் கார்பெட் போட்டு கூட்டிகிட்டு போகணும். பாட்டு பாடி அவங்கள என்கேஜ் பண்ணி அவங்கள ஜாலியாக வந்துட்டு கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு அப்புறம் திரும்பவும் கூட்டிகிட்டு வந்து விடணும். இதுதான் வந்துட்டு ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸோட இதுவாக இருக்குது. இதில் வந்துட்டு ரிவார்டும் கிடைக்கும். டெய்லி வந்துட்டு பாயிண்ட்ஸ் வந்துட்டு ஒவ்வொரு டீமுக்கும் கிடைக்கும். எந்த டீம் வந்துட்டு வீக்கில் முடியும் போது வந்துட்டு இந்த டாஸ்க் முடியும் போது அதிக பாயிண்ட்ஸோடு இருக்காங்களோ அந்த டீமில் இருக்க எல்லாருமே நெக்ஸ்ட் வீக் தலை போட்டியில் ஸ்ட்ரைட்டாக பங்கேற்றுக்கலாம் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த டாஸ்கோட அட்வான்டேஜாக சொல்கிறாங்க. நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க, ஒரு டீமுக்கு அஞ்சு பேர் இருக்கணுன்ற மாதிரி. அப்புறம் அவங்க என்னன்னு பேசி பேசி சாம்பார் ஸ்குவாடுக்கு வந்துட்டு கனி, சாண்ட்ரா, பாரு, திவ்யா, வியானா இவங்க அஞ்சு பேரும் வந்துடுறாங்க. அடுத்தது ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ் வந்துட்டு அமித், சபரி, அரோரா, வினோத், ரம்யா இவங்க அஞ்சு பேர். மாப் மாப்பி மாஃபியாஸ் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, பிரஜன், கம்ருதீன், கெமி, விக்ரம் இவங்க அஞ்சு பேர் இருக்காங்க. எஃப்ஜே வந்துட்டு எந்த டீமுக்கு வேணால் போகலாம், நீங்கள் எந்த டீம் போகிறீங்கன்னு சொல்லி கேட்க எஃப்ஜே வந்துட்டு ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதாவது பாத்ரூம் டீம் அமித், சபரி இருக்காங்க இல்லையா, அந்த டீமுக்கு வந்துட்டு போகிறேன்னு சொல்லிடுறாரு. அடுத்ததாக என்டர்டைன்மெண்ட் திருவிழா வந்துட்டு ஆரம்பிச்சிடுச்சு. உங்களால் முடிஞ்ச பர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொரு டீமும் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க டீம் பேரோட, அப்படியே பாட்டு பாடிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படியே சந்தோஷமாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸான பாத்ரூம் டீம் அவங்க வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு அழகாக வந்துட்டு அதை சொல்லிக்கிறாங்க. பார்கவுக்கு வந்துட்டு ப்ரஷ் பார்கவுன்ட்டும், வேப்ப இலை Vinod, acid Aurora, rest room Ramya, phenyl F J, soap Sabari அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொரு பேர் வச்சுக்கிட்டு செம ஃபண்டாக வந்துட்டு சொல்லிக்கிறாங்க. அப்புறம் கிச்சன் பார்த்தீங்கன்னா நாங்கள் கழுவி ஊற்றுவோம், நாங்கள் வந்துட்டு வறுத்தெடுப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நாங்கள் சமையலை பற்றி சொன்னோம், இது சாமானத்தை கழுவி ஊற்றுறதை பற்றி சொல்லுவோம், அப்புறம் கொட்டுவோம்னு சொன்னது வந்துட்டு அன்பை கொட்டுவோம்னு சொன்னோன்னு சொல்லிட்டு கிச்சன் டீம் வந்துட்டு கொஞ்சம் ஃபண்டாகவே வந்துட்டு அவங்களும் வந்துட்டு அவங்க பேர் இதுவெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. இவங்க இதெல்லாம் முடித்த உடனே பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு, ஓப்பனிங்கெல்லாம் நல்லா அசத்தலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எண்டிங் வரைக்கும் இதே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாருங்கள் சும்மா தடபுடலாம் சூப்பராக இருக்கும்னு அமித் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பாரு வந்துட்டு பாத்ரூம்க்காக வராங்க. அவங்களுக்கு வந்து பாட்டு பாட சொல்கிறாங்க. கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் அந்த பாட்டு பாட சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு அவங்களை கலாய்க்கிற மாதிரியே பாடிட்டு இருக்காங்க. அடுத்து அவள் உலக அழகியே அந்த பாட்டு பாட சொல்கிறாங்க. அந்த பாட்டும் கலாய்க்கிற மாதிரியே பாடுறாங்க. வாராயோ தோழி வாராயோ அப்படின்னு அதுக்கும் வந்துட்டு பாத்ரூம் போகிற மாதிரி வந்துட்டு கிண்டல் பண்ணி எஃப்ஜே இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு செம ஃபன்னாக வந்துட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாரு வந்துட்டு அரோரா கையை பிடிச்சிக்கிட்டு ஜோசியம் பார்க்குற மாதிரி உட்காந்து டைனிங் டேபிள் கிட்டே பேசிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்துட்டு மூணு புருஷன் இருப்பாங்க, அப்புறமா வந்துட்டு நீங்கள் எத்தனை நாளைக்கு இங்கே இருப்பீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் தங்குவீங்கன்னு நினைக்கிறேன், மூணு கல்யாணம் ஆயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு, இன்னொருத்தரோட புருஷனை வந்துட்டு நீங்கள் பிரித்து கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குது மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நான் அப்படியெல்லாம் கிடையாது மேடம் அப்படின்னு இவங்க சொல்ல, என் கட்டத்தில் இருக்கே மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்ச்சி அதை ஒரு ஃபன்னாக வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்துட்டு பாத்ரூம் போகணுன்னு வராங்க. அவங்கள லேக்காக வந்துட்டு எஃப்ஜேவும் சபரியும் தூக்கிட்டு போகிறாங்க. ஐயோ என்னால் முடியல முடியலன்னு ஒவ்வொரு ட்ராமா பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம சாண்ட்ரா. அங்கே போயிட்டு கோட்டை கட்டுறதுக்கு ஒரு ஆளும், கை வலிக்குது கை வலிக்குதுன்னு சீன் போடும்போது ஒரு ஆளும் வந்துட்டு செம ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வியானா வந்துட்டு கெமிக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. பாரு ஒரு பக்கம் அரோராக்கும் கம்ருதீனுக்கும் ஏதோ கதை சொல்லிக்கிட்டே ஊட்டிகிட்டு இருக்காங்க. அதான் அந்த புருஷன் பொண்டாட்டி கதையை வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. விக்ரம் வந்துட்டு பாத்ரூம் போகிறாரு. அப்போ வந்துட்டு ரம்யா வந்துட்டு அவங்களுக்கு கையெல்லாம் தொடச்செல்லாம் விட்டு ஹெல்ப்பெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. செம்ம ஃபண்டாகவே போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்துட்டு இங்கே வியானா கெமியை வச்சு ஒரு கான்செப்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கெமி தான் அவங்க லவ்வர் மாதிரியும், வியானா எக்ஸ்ட்ரா வந்துட்டு புதுசாக சேர்ந்த லவ்வர் மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே பாசிட்டிவ் ஆகுது. அதை வச்சு கனியை வந்துட்டு அங்கே நிற்க வச்சு ஒரு ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வியானாவும் கெமியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கனியை சாப்பிட விடாமல் பண்ணனால வந்துட்டு அமித்தும் வினோத்தும் சாப்பிட்டுக்கிட்டே அங்கேருந்து கார்டன்லேருந்து கத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து லஞ்ச் பிரேக் தானே, இப்போவாவது வீட்டில் எல்லாம் எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, ஹலோ சாப்பிட விடாமலாம் பண்ணல, பிக் பாஸ் வந்து எதுவும் பிரேக்கு கிக்னாலாம் சொல்லலை, நம்மளே இதில் ஃபன்னாக பண்ணிக்க வேண்டியதுதான், இதில் இவங்களுக்கே கஷ்டம் இல்லாத போது உங்களுக்கு என்ன கஷ்டம்னு சொல்லி கேட்க, அப்புறம் கனி வந்து எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லி இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க, நான் நார்மலாக தானே கேட்டேன்னு சொல்லிட்டு அமித் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இல்லை சொல்கிறேன்ற மாதிரி எஃப்ஜே ஒரு பக்கம் சொல்லி சமாளிக்கிறாரு.
அதுக்கப்புறம் சாண்ட்ரா இங்கே எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சோன்னா கிச்சன் க்ளோஸ்டுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ சபரியும் சாப்பிட்டுக்கிட்டே அப்படியா, அப்போனா நாங்களும் வந்து பாத்ரூம் க்ளோஸ் பண்ணோம், உங்களுக்கெல்லாம் அந்த ரூல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நாங்கள் க்ளீன் பண்ணுவோம்ப்பா, உள்ளே உட்காந்து க்ளீன் பண்ணிட்டு கிடப்போம்ப்பா, நாங்கள் பாட்டுக்கு எங்கள் இஷ்டத்துக்கு, டேய் இழுத்து மூடுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வியானா வந்துட்டு அமித்கா ஆட் தோசை செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க. சார் நீங்கள் நேற்று சொல்லி கொடுத்தீங்களா அந்த திருக்குறள், நான் இப்போ சொல்கிறேன் சார், திருக்குறள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாரு வந்துட்டு என் புருஷனுக்கு என்ன ஊட்ட விடு குடு குடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எனக்கு வந்துட்டு என்னோட அண்ணன் தான் இது, அண்ணன் நீ ஒரு சீர் கூட கொடுக்கணே, ஏங்க எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி காமெடி ஸ்கிட்டு பண்ணிட்டு இருக்க நடுவில் வந்த கம்ருதீன், ஏம்மா எத்தனை புருஷம்மா உனக்கு அப்படின்ட்டு பாருவை பார்த்து நக்கலாக கேட்டு போயிறாரு. அதை வச்சு எல்லாரும் கலாய்ச்சி இங்கே விக்ரமெல்லாம் பாட்டு பாடி கிண்டல் பண்ணி செமையாக ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால் பாரு ரொம்பவே அஃபண்ட் ஆகிட்டு கிச்சன் டீமில் போயிட்டு அவன் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கான், இதை வச்சு இதுவாக சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லியிருக்கா. அப்புறம் கம்ருதீன் விளையாட்டாக தானே பண்ணோம், இதில் என்ன இருக்குன்னு சொல்ல, அவன் அதை வச்சு ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கான்டா, உனக்கு அறிவு இருக்கா, அங்கே வந்து இதை சொல்லிட்டு இருக்க, நீ கூட தான் அரோராவுக்கிட்ட எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அரோராவும் நானும் ஒன் டு ஒன் பேசிகிட்டு இருந்தோம், நீ அங்கே வந்து சொன்னோன்னா அதை வச்சு அட்வான்டேஜாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரு பொங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்குனா மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்து தக்காளி சட்னின்ற மாதிரி பாரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. டீமோட ஹெட்டாக யார் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, செல்ஃப் ஓட் கூட பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, செல்ஃப் ஓட்டாக வந்துட்டு விக்ரம் வந்துட்டு மாப் மாப்பியாஸ்க்கு வந்துட்டு விக்ரம் வந்துட்டு லீடராக வந்துட்டு அவங்களே எல்லாருமே சேர்ந்து சூஸ் பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே சாண்ட்ரா தனக்கு தானே வந்துட்டு செல்ஃப் ஓட் பண்ணிக்கிறாரு, பாருவும் வந்துட்டு சாண்ட்ராவை சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே ரம்யா வந்துட்டு பாத்ரூம் டீமுக்கு செல்ஃப் ஓட் அவங்களே பண்ணிக்கிறாங்க. அமித்மே ரம்யாவை சொல்கிறாரு, வினோத்தும் ரம்யாவை சொல்கிறாங்க. அரோரா வந்துட்டு செல்ஃப் ஓட் நான் வந்துட்டு இருந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது, நான் கொஞ்சம் ஷைன் ஆகணும்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. எஃப்ஜேவும் அவருக்கு அவரே செல்ஃப் ஓட் பண்ணிக்கிறாரு. சபரி வந்து ரம்யான்னு சொன்னனால எல்லாரும் அதிகப்படியான ஓட்டுன்றதுனால ரம்யா வந்துட்டு இந்த பாத்ரூம் டீம், அதாவது இந்த மாஃப் மாஃபியாஸ்க்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அவங்க அந்த டீமோட லீடராக வந்துட்டு ரம்யாவை போட்டுடுறாங்க. கிச்சனுக்கு வந்துட்டு சாண்ட்ராவை போட்டுடுறாங்க. இங்கே இவங்களுக்கு வந்துட்டு விக்ரமை போட்டுடுறாங்க. ஒரு பக்கம் இப்படி வந்துட்டு லீடர் எல்லாரையும் போட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு டீம் பர்ஃபார்மன்ஸ் டாஸ்க்காக வந்துட்டு ஒன்று வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எஃப்ஜே வந்துட்டு பாத்ரூம்லேருந்து பாட்டு பாடி ஒரே செம்ம ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாரு. வியானா பாத்ரூம்லேருந்து வந்தவொடனே அப்படியே மயங்கி விழுற மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அழகுல மயங்கிறதா அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு ஸ்கோர் போர்டு ஸ்கோர் வாங்குறதுக்கான டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவிட்டி ஏரியாவில் மூணு டீமுக்கு வந்துட்டு டாஸ்க் வைக்கிறாங்க. அஞ்சு பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஒரு ஒரு எண்டில் வந்துட்டு பவுல் நிறைய மாவு வச்சுருப்பாங்க. அதை வந்துட்டு வாயில் வந்துட்டு அட்டையை வச்சுக்கிட்டு அந்த அட்டை மூலமாக அந்த மாவை எடுத்து ஒவ்வொருத்தர்கிட்டையா இருக்கிற கார்டு, வாயில் வச்சுட்டு இருக்க கார்டு வழியாக அந்த மாவை பாஸ் பண்ணி இன்னொரு பக்கம் இருக்கிற பவுலில் வந்துட்டு போட்டுகிட்டே வரணும். அந்த பஸ்ஸர் டு பஸ்ஸரில் வந்துட்டு யார் அதிகமான மாவு வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்களோ அந்த டீம் தான் வின் பண்ணுச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. விளையாடிட்டே வராங்க. ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ் பார்த்திங்கன்னா நைன் சிக்ஸ்டி த்ரீ கிராம்ஸ் வந்துட்டு இது எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சாம்பார் ஸ்குவாட் வந்துட்டு நைன் செவன்ட்டி எயிட் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. மாஃப் மாஃபியாஸ் வந்துட்டு நைன் நைன்ட்டி எயிட் கிராம்ஸ் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த டீம் தான் வின் பண்ணதாக அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாரு சபரிக்குள்ளே வந்துட்டு கான்ஃப்ளிக்ட் நடக்குது. ஏன்னா டாஸ்க் அப்போவே வந்துட்டு பாருவை பார்த்துட்டு சபரி சொல்லிடுவார், நான் உங்கள் டீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பாரு சொல்ல, ஆனால் உன்னை தான் வந்துட்டு யாருக்குமே பிடிக்கலன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் பாரு ரொம்ப அஃபண்ட் ஆயிடுறாங்க. நான் காமெடியாக தான் எடுத்துக்கிறேன், இருந்தாலும் எனக்கு இது கஷ்டமாக இருக்குது, நீ அப்படி வந்து சொல்லிடக்கூடாது. சில நான் ஃப்ரெண்ட்ஸாக எல்லார்கிட்டையும் சொல்கிற மாதிரி தான் உங்ககிட்டயும் சொன்னேன். சரி நீ இப்படி சொன்னால் நான் இனிமேல் ஒரு ஸ்டெப் தள்ளியே இருக்கிறேன், உன்னை விட்டு விலகியே இருக்கேன்னு நான் இதெல்லாம் சொல்ல மாட்டேன், சாரி அப்படின்ற மாதிரி சாரி கேட்டுறாரு சபரி ஒரு பக்கம். மாஃப் மாஃபியாஸ் வந்துட்டு வின் பண்ணனால அவங்களுக்கு ரெண்டு காயின் வந்துட்டு பிக் பாஸ் கிட்டேருந்து வந்துட்டு வருது. அந்த இது வந்துட்டு ஸ்கோர் போர்டில் ஒட்டிடுறாங்க. அடுத்தது வந்துட்டு மற்ற டீம்ஸ்க்கு வந்துட்டு ஸ்கோர் கொடுக்கணும் ஒவ்வொரு டீமும் அப்படின்ற மாதிரி வராங்க. அப்போ வந்து மாஃப் மாஃபியாஸ்லேருந்து விக்ரம் வராரு. அவர் வந்து சாம்பார் ஸ்குவாட் வந்துட்டு க்ளீனாகவே இல்லை, இதுவாகவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணாங்க, அதனால ரெண்டு அஞ்சுக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ்லேருந்து ரம்யா வராங்க. வந்துட்டு சாம்பார் ஸ்குவாடுக்கு வந்துட்டு ஹைஜீனே சுத்தமாக இல்லை, நாங்கள் தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, இது அப்படி இது இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் தான் கொடுக்குறோன்னு சொல்லிடுறாங்க. மாஃப் மாஃபியாஸ்க்கு வந்துட்டு ரெண்டு பாயிண்ட் கொடுக்குறாங்க. அடுத்து சாம்பார் ஸ்குவாட்லேருந்து சாண்ட்ரா வராங்க. மாஃப் மாஃபியாஸ்க்கு வந்துட்டு ஒரே ஒரு பாயிண்ட் தான் கொடுக்குறோம், அவங்க எதையுமே ப்ராப்பராக பண்ணல, அவங்க தான் இதை பண்ணியிருக்கணும் அதை பண்ணியிருக்கணும், அவங்க எதுவுமே பண்ணல, அப்புறம் எங்கள் மேலே குறை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டும், ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ் நல்லா தான் பண்ணாங்க, இருந்தாலும் இன்னும் நிறைய இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டும் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஃபைனலாக எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா மாஃப் மாஃபியாஸ்க்கு வந்துட்டு, அதாவது விக்ரம் டீமுக்கு வந்துட்டு ரெண்டு சில்வர் காயினும் மூணு கோல்டு காயின்ஸும் கோல்டு காயின்ஸும் வந்துட்டு வின் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கான ரிவார்டாக வந்துட்டு ஸ்டோர் ரூமில் வந்துட்டு அவங்களுக்கு ரிவார்டு வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் அங்கங்கே ஒரு ஒருத்தர் பேசிக்கிட்டு இந்த ஸ்கோர் போர்டு பற்றி இதை பற்றி அதை பற்றி பேசி இது பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு ஃபைனலாக ஒரு ஸ்கிட்டு மாதிரி வந்துட்டு விக்ரம் டீம் வந்துட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்லாவே இருந்துச்சு அது. ஆனால் வந்துட்டு அதை கண்டுக்காமல் வந்துட்டு நம்ம சாண்ட்ராவும் பாருவும் போயிட்டு ஏதோ டிஸ்கஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது முடிஞ்ச உடனே வந்துட்டு இங்கே டாஸ்க் வந்துட்டு முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. அப்புறம் மாஃப் மாஃபியா டீம் வின் பண்ணனால அவங்க அந்த டீமில் இருக்க அஞ்சு பேருக்கும் ஐஸ்கிரீம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஐஸ்கிரீமை எல்லோரும் எடுத்துகிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கோங்க நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கோன்னு கொடுத்துட்ருக்காங்க. இதை பார்த்தா பாரு செம காண்டாயிராங்க. கம்ருதீன் ஒரு பக்கம் அரோராக்கு இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்க, பிரஜன் வந்துட்டு சாண்ட்ரா கொடுத்துட்ருக்காங்க, விக்ரம் கனியை கூப்பிட்டு கொடுத்துட்ருக்காங்க. என்னடா ஆளாளுக்கு ஆளை வச்சுட்டு மாறி மாறி கொடுத்துட்ருக்கீங்கன்னு கடுப்பாகி சொல்லிட்டு இருக்கிறாங்க பாரு ஒரு பக்கம். செமையாக தான் போயிட்டுருக்குது. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இதை வச்சு ஃபன்னாக இருக்குமா என்ன ஏதுன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மக்களே. Thanks for வாட்சிங்.